அரங்கு மகளிரால் நிரம்பி வழிய ஓரம் கட்டு ஒழுக்குப்புறவாய் நின்று கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்றும் தலைநிருந்து நிற்கிறது என்றால் அந்த இயக்கத்தின் வரலாறு தியாகம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த சமூகத்திலே ஒரு விஷயம் காலங்களையெல்லாம் கடந்து நிற்கிறது என்றால் அதன் அடித்தளம் கொள்கையாகத்தான் இருக்க வேண்டும் அது இல்லைன்னா எதுவுமே நிற்காது இப்போ மதங்கள் நிற்கிறது என்றால் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அதற்கு என்று ஒரு கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது கருத்தியலாக இருந்தாலும் ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது காலம் கடந்து நிற்கிறது என்றால் அதற்கு என்று ஒரு கொள்கை அந்த நிறுவனத்திற்கும் ஒரு கொள்கை இருக்கும் அதுதான் அதை காலத்தை தாண்டி கடத்தி செல்லும் அதுபோல தந்தை பெரியாரின் கொள்கை திராவிட இயக்கத்தின் கொள்கை சமூக நீதியின் கொள்கை இதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இயக்கமாக இருப்பதால் தான் இன்று வரை தந்தை பெரியாரின் வார்த்தைகளில் அவருடைய கருத்துக்களை நீச்சியாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் தான் இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்று பவள விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த பவள விழா நிகழ்வு என்பது ஆட்சி பொறுப்பு என்பது சாதாரணமாக வந்துவிடவில்லை எத்தனையோ போராட்டங்கள் நம்முடைய கழகத்திலே இருந்த தலைவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் உட்பட ஒவ்வொரு கூட்டத்திற்கும் போகும் பொழுது அது திராவிட இயக்கமாக இருக்கட்டும் தந்தை பெரியாரை பற்றி ஒரு மிக இன்னைக்கும் அந்த நிலைமை தாண்டி வரவில்லை என்பதற்கு அது ஒரு உதாரணம் தந்தை பெரியாரை பெங்களூர்ல இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் அங்கே வந்து பேச வேண்டும் என்று அழைக்கிறார்கள் அங்கே சங் பரிவார் கட்சிகள் ஆர் எஸ் எஸ் எல்லாம் உறுதி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவர் அழைக்கப்படுகிறார் அவர் மேடைக்கு வந்து தொடங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட்டையில் கூட்டத்திலிருந்து கூட்டத்தில் இருந்து அழுகிய தக்காளிகள் முட்டைகள் எது எதையெல்லாம் அருவருக்கத்தக்கதாக அவர்கள் நினைக்கிறார்களோ அதையெல்லாம் எடுத்து மேடையை நோக்கி வீசிக்கொண்டிருக்கிறார்கள் அப்பொழுது அங்கே அந்த கூட்டத்திற்கு அவரை அழைத்த இளைஞர்கள் அது அந்த நிகழ்வை நினைவுபடுத்தி சொல்லும் பொழுது சொல்கிறார் நாங்கள்லாம் வந்து அவருக்கு செய்த மரியாதை அந்த கூட்டத்திலிருந்து வீசப்பட்ட அழுகிய முட்டைகளுக்கும் தக்காளிக்கும் இணையாக முடியாது ஏனென்றால் தன் வாழ்க்கை முழுவதும் இந்த சமூகத்திற்காக சுற்றி சுற்றி வந்து பாடுபட்ட ஒரு வயதான கிழவன் அந்த மேடையில் ஏறி பேசுவதை சகித்து கொள்ள முடியாமல் அந்த சக்திகள் இன்னும் அத்தனை துவேஷத்தோடு அவர் மீது அந்த முட்டைகளை வீசி தாக்க வேண்டும் என்று நினைத்தார்களே அதுதான் அந்த மனிதனின் வெற்றி என்று சொன்னார் அந்த மனிதனின் குரல் இன்று ஒலித்தாளர் நம்ம தான் இருக்கோம் அவருக்கு மேல செருப்பை வீசினா இன்னொரு செருப்பு என்னன்னு கேட்டவர் தான் அவர் ஒன்னு நீ வீசின செருப்பை வந்து எடுத்துட்டு போனா ரெண்டு செருப்பு இல்லைன்னா உனக்கும் பிரயோஜனம் இல்லை இல்லைன்னா இன்னொரு செருப்பை என்கிட்ட கொண்டு வந்து கொடு நானால் போட்டுக்கிறேன் யாருக்கும் பயன் இல்லாமல் உன்னிடம் ஒரு செருப்பு என்னிடம் ஒரு செருப்பு இருக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு மனிதன் ஏனென்றால் இந்த சமூகத்தை திருத்துவதற்காக வந்துவிட்டோம் இந்த சமூகத்தின் அழிப்புகளை களைவதற்காக வந்துவிட்டோம் அதனால் மான அவமானம் என்பதெல்லாம் இதையெல்லாம் நான் கடந்து விட்டேன் எனக்கு மனிதர்கள் மனித நேயம் மனிதர்களை உயர்த்துவது சமூக நீதி இது மட்டும்தான் என் தங்களுக்கு தெரியும் என்று நினைத்த ஒரு தலைவன் தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கும் அவருடைய சிலைக்கு மேலே செருப்பு தூக்கி போட்டப்பவே கவலைப்படாத ஒரு மனிதனுக்கு சிலைக்கு செருப்பு மாலை போடுறாங்க அப்புறம் விபூதி போடுற பூசி விடுறாங்க சாய பெயிண்ட்ல ஆரஞ்சு கலர் பிஜேபி வண்ணத்தை போடுறாங்க நீ எதை போட்டாலும் பெரியாருடைய நிறத்தை மாற்றிவிட முடியாது அந்த கருப்பு தான் இந்த மேடையில் நம்மோட கருப்பு சட்டை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி மதிவதனி சில நாட்களுக்கு முன்னால் மேடையில் பேசும்போது அங்கிருந்து ஒரு ஆரஞ்சு கலர் துண்டு எழுந்து அழிக்கப் போகுது எப்படி பெரியாரை எதிர்த்தார்களோ எப்படி தொடர்ந்து அவரை அவமானப்படுத்தலாம் என்று கொண்டு தொடர்ந்து அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ எப்படி தலைவர் கலைஞர் அவர்களை அச்சுறுத்தி விடலாம் என்று அடித்து பாண்டிச்சேரி அருகிலே ஒரு சாக்கடையில் தூக்கி எறிந்துவிட்டு விட்டு போனார்களோ அதே வழியிலே இன்று மதுவதனையை அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பெரியாரை வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள் அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அதுதான் எங்களுடைய வெற்றி உட்கார்ந்திருக்க ஆளு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அரண்டு போய் எழுந்து வந்து அடிக்க வேண்டும் வன்முறையை கையிலே இதுவரைக்கும் நாங்க யாரையும் அடிச்சதில்லை இதுவரைக்கும் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்துக்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறது ஆனால் ஒருவரை தாக்க வேண்டும் என்று எல்லைக்கு தள்ளப்பட்டிருப்பது யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதுவும் ஒரு பெண் என்றால் இதெல்லாம் சொன்னா அப்படி பயந்து நடுங்கிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் கையிலே எடுத்த கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அதற்கு பின்னால் அவருடைய துணைவியார் தான் நடத்தினார் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க என்னையும் அனுப்பிடுவாங்க பயப்பட அதே போல் பெரியார் வந்து காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தபோது காந்தி அவர்களோடு இருந்தபொழுது கள்ளுக்கடை போராட்டம் நடத்தப்பட்ட போது மகாத்மா காந்தி அவர்களே இந்த கல்லுக்கடை மறியல் போராட்டத்தை என்னால் நான் நினைத்தால் நிறுத்த முடியாது அங்கே கண்ணம்மாள் நாகம்மாள் என்று ஈரோட்டிலே இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள் அவர்கள் நினைத்தால் தான் இந்த போராட்டத்தை நிறுத்த முடியும் என்று சொன்ன வீர பெண்கள் இருக்கக்கூடிய இயக்கம்தான் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதனால எழுந்து வந்து மிரட்டுறது பயமுடுத்துறதுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை அவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் பெண்கள் அப்படின்னா ஏன்னா இது தமிழ் பெண்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி கண்ணகியை பற்றி மற்றதெல்லாம் விட்டுடுங்க ஆனால் தையில சிலம்போடு ஒரு அரசனை பார்த்து முட்டாள் அரசனை தேரா மன்னான்னு கேள்வி கேட்கக்கூடிய தைரியத்திலே வழிவந்தவர்கள்தான் தமிழ்நாட்டு பெண்கள் அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு அச்சம் இல்லை அச்சம் என்பது இங்கே இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் இல்லை தீண்டி பார்க்காது பார்த்த பார்த்தா ரொம்ப அமைதியாக இருக்கும் நிறைய பேர் இங்கே வேலையில் இருக்கவங்க கூட பூ பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப அடக்கமா அமைதியாக என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா ஆனால் எழுந்து நின்றுனா அப்புறம் கதை வேற தங்க பெரிய சரி உன்னுடைய கனவுகளை லட்சியங்களை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் அதுதான் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பெண்களுக்காக இயற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கு தலைவர் கலைஞர் எடுத்துக்கொண்டால் எத்தனை திட்டங்கள் முதல் முதலாக காவல்துறையிலே கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் தான் வரைக்கும் சொன்னாங்க பெண்களை ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும் ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும் அவங்கள அவங்களே பாதுகாத்துக்குவாங்க அதனால காவல்துறையிலே பெண்களை கொண்டு வருகிறேன் என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞரவர்கள்